அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதுக்குங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அடுப்பூதும் பெண்மணிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறத யாரா சிந்திச்சாங்களா? அந்த சிந்திச்சதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைச்சுதா? ஒரு பதில் கிடைச்சுதா? அந்த பதில் தான் உங்களுடைய ஒரு ஓட்டு. நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்த அந்த ஒரு ஓட்டுனால, மோடிஜிக்கு கொடுத்த அந்த ஒரு ஓட்டுனால இன்னைக்கு தாய்மார்கள் அடுப்பு ஊதக்கூடிய கஷ்டமே இல்லாம அவங்க வீட்டிலேயே எல்பிஜி கேஸ் கனெக்ஷன், இந்த பத்து கோடி கேஸ் கனெக்ஷனை நம்மளுடைய பாரத பிரதமர் வீட்டுக்கு வீடு கேஸ கொண்டு போய் சேர்த்திருக்காரு. இதனால இந்த பெண்கள் படக்கூடிய கஷ்டங்கள், இந்த கஷ்டம் யாரோ பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு கிடையாதுங்க. உங்களுடைய தாய் இந்த கஷ்டத்தை பட்டுட்டு இருந்தாங்க, உங்களுடைய அக்கா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, உங்களுடைய தங்கை கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஊ அடுப்பு ஊதுறதுனால அவங்களுடைய தொண்டை பிரச்சனைகள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சுவாச கோளாறுகள் இதெல்லாம் ஏற்பட்டு கொண்டு இருந்துச்சு. ஆனா இது எல்லாம் தீர்ந்து இந்த கேஸ் கனெக்ஷன் வந்ததுல இருந்தே எல்லாம் தீர்ந்து போச்சு. இது மோடியினுடைய கேரண்டி. இது உங்களுடைய ஒரு ஓட்டுக்கான பதில், ஒரு ஓட்டு கொடுக்கக்கூடிய வரம் அப்படின்னே சொல்லலாம். இதுதான் மோடிஜியினுடைய கேரண்டி. வாக்களிப்பீர் மோடிஜி அவர்களுக்கு. ஜெய்ஹிந்த்.